உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில் என்விஎன்பி இருபத்தி ஒன்று ஆம் டிஐடிக்கான தாய்த்து இந்த டிம்பிளினை பிறகு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், இன் நிங்க நூக்காயன். இன்றைய பஞ்சாங்கம் மூலம் தொடங்கலாம். இன்றைக்கு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி பிற்பகல்ல இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பின் இரண்டாம் தேதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அனுராதன் கஸ்டனன் யுக்திகா அம்டைன உந்தாக்குன ஆத்தின் ஷீஸ்ன ஜஸ்ட் ஆங்ஸ்திரான் ஆரம்பிச்சுன இருபத்தி இரண்டாம் தேதி வைகுன்னிருநாள் நாற்பத்தி ஆறு முறை சுவாதீன் செலுத்துன். ஆத்திகினந்து யுகானின் ராவில பெத்த நாற்பத்தி மூணு வரை உந்தாக்குன். ஆத்தின் ஷீஸ்ன ஸ்மாம் யோகேன் ஆரம்பிச்சுன இருபத்தி ரெண்டாம் தேதி ராவில பீத்தினொன்னு இருபத்தி ஒப்து வரை துத்துருன். ராவுக்கால் நின்று ராவில பித்தை அம்தியோன் முத்துச்சுக்கம் ரெந்த உந்தாக்குன். இம்கந்த காலில் உச்சிக்காண்டு காம்பதினால் முது நாலு ஒப்தின்னிக்கு வரை உந்தாக்குன். குள்ளிக்காலன் ராவிലെ എത്ത് ഓപ്ത് മുത് ഓപ്ത് മുപ്പത് വരെ ഉണ്ടാക്കും. டுமுஹூத்தன் ராவிലെ എത്ത് അംതി എത്ത് മുത് ഓപ്ത് നാപ്തിയോൻ വരെ ഉണ്ടു ഉച്ചിക് പന്ത്രണ്ട് മുപ്പത്തിനാല് മുതൽ പതിനേഴ് വരെ ഉണ്ടാക്കും. ജൂനിൻ രാത്രി എത്തി പതിനൊന്ന് മുത് ഒപ്ത് അംതി എത്തി വരെ ഉണ്ടാക്കും. ബ്രഹ്മുഹൂത്തൻ രാവിലെ അനിക് പതിമൂന്ന് മുത് ആറ് വരെ ഉണ്ടാക്കും. അഭിജിത് മുഹൂത്തനിൻ രാവിലെ പതിനൊന്ന് അംതിയോൻ മുത് ഉച്ചിക് പന്ത്രണ്ട് മുപ്പത്തിനാല് വരെ ഉണ്ടാക്കും. അമ്മാட்கால் ലഭ്യമിൽ அன்னாடி யுக்தியின் ராக்ஸோஸ் யோகன் உச்சிக்கு ஒன் அம்தீனிக்கு ஸ்வாதீன் நன்னே செலுத்தும். அத்தின் ஷீசன் கரியோகன் ஆரம்பிக்கும். சூரியுடி நின்று ராவிலே அருணாப்தியத்தின் ஆயிருக்குன்னே சூரியாஸ்தமாய் ஸ்வாய்குன்னிரு நானேக் மப்தியாரின் ஆயிருக்குன் ஏ சீந்திருடாய் என் ராவிலே எல் முப்பத்தி நியூஜி ஆயிருக்குன்னு ஓட்ட கெந்திரஸ்தமா வைகுன்னிருத்தின் ஆ பித்தனரின் ஆயிருக்குனா. சூரியன் வஷ்டிக் ராசியை ஸ்திதி செய்யுന്നു. சந்திரன் முள்ளு பொக்லுன் ராத்திரியுன വൃശ്ചിക രാശിയെ തന്നെ സ്നേഹിക്കുവാണ്. ಇಂತೆ ವಾಗೆ ನೀರೇನ್ വെള്ളിയൂൻ ಇಂತೆ ವಾಗೆ ನಂಪಿ ಅರುಣ್ ಆನ್. ಅಪು ಇಂತೆ ದಿಂಬಲ್ಲ ಆರಂಭಿಕ வெண்ப இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அணி வெள்ளியாளுக்கு. நீங்கள் உண்மை மற்றும் நேர்மையை மதிப்பவராக இருந்தாலும் இன்று எதிர்கொள்ளும் பலர் வெளிப்படையாக சிரிப்பை காட்டியும் உள்ளுக்குள் வேறுபட்ட எண்ணங்களை பதிவு செய்திருப்பார்கள். ஆகவே யாருடனும் தொடர்பு கொள்ளும் முன் அவர்களின் சொல், செயல், அணுகுமுறைகளை நிதானமாக கவனித்து உடனே நம்பிக்கை கொடுக்காமல் சிறிது இடைவெளி வைக்கவும். முக்கியமான தீர்மானங்களை எடுக்கும் முன் மனதை தெளிவாக்கி வெளிப்புற கவலைகள் அல்லது தேவையற்ற ஆலோசனைகள் உங்களை பாதிக்க விடாதீர்கள். காதல் வாழ்க்கையில் உங்கள் துணை இன்னைக்கு உங்கள் கவனத்தை முழுவதும் பெற முனைந்திருப்பார். அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஒரு சில நிமிடங்களை செலவிட்டால் மனதில் இனிமையும் உறவில் நெருக்கமும் அதிகரிக்கும். உங்கள் சிந்தனையின் நெகிழ்வும் படைப்பாற்றலின் வலிமையும் இன்று சிறப்பாக செயல்படும். எனவே நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நிச்சயம் பாராட்டு வரும் என்பதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் உங்கள் முன்னேற்றத்தை பிறரும் கவனித்து வருகிறார்கள் என்பதையும் உணர்வீர்கள். இந்நேரம் தலைமை திறன்கள் முக்கியமாய் பயன்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத நிதி லாபமும் கிடைக்கலாம். அதே நேரத்தில் சில பழைய நினைவுகள் மனத்துல சற்றே கனத்த உணர்வை ஏற்படுத்தினாலும் அந்த அனுபவங்கள் இன்னும் உங்களுக்கு நிதானத்தையும் ஆன்மீக வலிமையையும் அளிக்கும். வெற்றி என்றால் ஒருபோதும் தவறு செய்யாமை இல்லை. செய்த தவறை மறுபடியும் செய்யாமல் முன்னேறுவதே உண்மையான சாதனை. சில நேரங்களில் உங்கள் அரசாளும் குணம் தேவையற்ற எதிர்ப்பை உருவாக்கக்கூடும். எனவே யாருக்கும் உங்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் அளவு அதிகாரம் கொடுக்காதீர்கள். உங்களை பயன்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பை அவர்களுக்கு தாராளமாக வழங்க வேண்டாம். மொத்தத்தில் நாள் முழுவதும் சற்றே அலைபாய்ச்சலாக இருந்தாலும் ஒவ்வொரு இறைச்சியையும் அமைதியாக அணுகி உங்கள் உள்ளுணர்வின் வழிகாட்டுதலையே நம்பி முன்னேறுங்கள். நாளை மாலை நேரம் வந்ததும் உங்கள் பணத்தை சிந்தித்து அணுகும் திறனும் அதோடு உங்கள் நடத்தை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தும் நல்ல தாக்கமும் சிறப்பாக வெளிப்படும். காதல் மனப்பான்மையை அனைவருக்கும் பகிர்ந்தாலும் எதிர்பார்த்த முடிவுகள் எப்போதும் கிடைக்காது என்பதையும் மனதில் வைக்கவும். ஆனாலும் இன்று நீங்கள் வேறொருவருக்காக மனமாற்றமின்றி செய்யும் உதவி அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக சாந்தியையும் நம்பிக்கையையும் தரும். திருமணம் என்பது ஒரே வீட்டில் வாழ்வது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிடும் திறனையும் கலைமிகு உறவை உருவாக்குவதையும் அடிக்கடி குறிக்கும். இன்று அந்த ஆரம்பம் இனிமையானதாக தோன்றும். காலையில் வரும் ஒரு சிறிய செய்தி உங்கள் நாளை உற்சாகமாக்கி புதிய உறவுகளுக்கு வாய்ப்புகளை திறக்கும். குடும்பத்துடன் நடைபெறும் முக்கியமான உரையாடல்களில் உங்கள் கருத்து சிறப்பாக ஒலிக்கும். தன்னம்பிக்கை மற்றும் புத்துணர்ச்சியுடன் நிறைந்த நிலையில் இதுவரை தள்ளி போட்ட திட்டங்களை செயல்படுத்த நல்ல நேரம். ஆனால் இன்னும் சில விபரங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். வாழ்க்கையின் ஓசையை நெகிழ்வுடன் அணுகி சில நேரங்களில் வேலை இடைவெளியில் ஓய்வெடுத்து உள்மனசின் நிம்மதியையும் உடல் நலத்தின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது முக்கியம். வெளியில சிறிது நடைபயிற்சி செய்யும் அல்லது இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் உடலை உள் மற்றும் வெளிப்புற இரண்டிலும் புத்துணர்ச்சி அடையச் செய்யும். இன்றைய நாள் உங்கள் மனம் முழுமையாக தயாராக இல்லாத முடிவுகளில் பதட்டப்பட வேண்டிய அவசியமில்லை. நேரம் வந்துவிட்டால் சரியான தேர்வுகள் தானே வெளிப்படும். தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் பெரும்பாலும் நேர்மறை சக்தியுடன் நிகழும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினசரி பழக்கங்களில் சிறிய மெதுவான மாற்றங்களை சேர்ப்பது பயனுள்ளதாக இருக்கும்.
மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளால் உங்கள் தனிப்பட்ட முடிவுகளை பாதிக்க விடாதீர்கள். உங்கள் சொந்த திட்டங்கள் மற்றும் மனநிலையை நம்பி முன்னேறுங்கள். பெற்றோர்களுக்கு குழந்தைகளின் நடவடிக்கைகளில் சிறிது கூட அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இளைஞர்கள் சந்திப்புகளில் தங்கள் கருத்தை வெளிப்படுத்தும் முன் நிலைமையை நன்கு மதிப்பீடு செய்ய வேண்டும். காதல் வாழ்க்கையில் வீட்டுச் சூழல் அமைதியாகவும் சமநிலையுடனும் இருக்கும். எதிர்பாலின நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்புகள் உருவாகும். பழைய நினைவுகளின் உணர்வும் சில நேரங்களில் மனதில் எழும். தனியாக இருந்தால் இப்போது மனம் மெதுவாக புதிய காதல் துணையை தேடும் சிறந்த நேரம். ஏற்கனவே உறவு உள்ளவர்கள் இன்று புரிதலையும் பிணைப்பையும் இன்னும் வலுப்படுத்தும் நிலையை அனுபவிப்பார்கள். இன்றைய நாள் உங்கள் உறவுகளை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லவோ அல்லது ஒரு கதையை அழகாக முடித்துவிடவோ முடிவு செய்ய ஒரு சிறந்த நேரமாகும். எந்த தேர்வையும் எடுத்தாலும் உறவுகளில் முக்கியமான திருப்பம் நிகழும் வாய்ப்புள்ளது. தொலைதூர உறவுகள் இன்று சவாலாகவும் பரீட்சையாகவும் தோன்றலாம். ஆனால் உங்கள் உணர்வு, புத்திசாலித்தனம் மற்றும் நுணுக்கமான அணுகுமுறை மூலம் காதலை உயிரோட்டமாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்க முடியும். புதிய உறவை தொடங்கும் போது அவசரப்படாமல் ஒவ்வொரு படியையும் நிதானமாக எடுத்தால் உங்கள் குடும்பம், தனிப்பட்ட நம்பிக்கைகள் ஆகியவை உங்கள் முடிவுகளை உறுதிப்படுத்தும். சமீபத்தில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள் அல்லது தகராறுகளை அன்பும் புரிதலுடனும் மாற்றுவதற்கு சிறந்த வாய்ப்பு இன்றுள்ளது. உங்கள் வார்த்தைகளிலே நிதானத்தை பேணுங்கள். தனியாக இருந்தவர்கள் இன்று புதிய உறவுகளை தேடும் நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஏற்கனவே உறவு உள்ளவர்கள் பிணைப்பையும் புரிதலையும் இன்னும் வலுப்படுத்துவார்கள். தொழில் வாழ்வில் அனைத்து வளங்களும் உங்கள் பக்கமாக இருக்காமல் இருந்தாலும் கவனமாகவும் உறுதியாகவும் முயற்சி செய்தால் பணம் சம்பாதிக்கும் வழிகள் திறக்கப்படும். அது உங்கள் வாழ்க்கையில நிலைத்திருக்கும் ஒரே பயனல்ல, உள்மனதில் திருப்தியும் சேர்க்கும். இன்று உங்களுக்கு நீண்ட காலமாக மனதில் பதிந்திருந்த ஒரு ஆர்வத்தையோ அல்லது பிடித்தமான பொழுதுபோக்கையோ மீண்டும் தொடர வேலை விட்டு விடலாமா என்ற எண்ணம் தோன்றலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் உணர்ச்சியை பின்தொடருவதற்கும் நிதி நிலைத்தன்மையை காக்க வேண்டிய அவசியத்திற்கும் இடையில் சமநிலையை பேணுவது முக்கியம். வருங்காலத்தில் பெரிய பயனளிக்கும் சில ரகசியமான திட்டங்கள் அல்லது புதிய முயற்சிகளுக்கான வரைபடங்களையும் இன்று அமைதியாக தயாரிப்பீர்கள். உங்கள் படைப்பாற்றல், உழைப்புத்திறன் மற்றும் ஈர்ப்பான அணுகுமுறை மற்றவர்களுக்கு தானாகவே நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தும். அதனால் தொழிலில் நீங்கள் சந்தித்து வரும் சவால்களை ஒரு பக்கம் தள்ளி வைத்து புதிய வாய்ப்புகளை ஏற்கத் தயங்க வேண்டாம். நற்பெயரும் தொழில்முறையில் முன்னேறும் விருப்பமும் இன்னைக்கு உங்களை வலுவாக முன்னோக்கி தள்ளும். மேலும் உங்கள் எல்லைகளை ஓரளவு தாண்டி புதிய யோசனைகள், உத்திகள் ஆகியவற்றை முயற்சிக்க தைரியம் பெருகும்.
வணிகம் சார்ந்த திட்டங்களிலும் முன்னேற்றத்திலும் நாள் சாதகமாக இருக்கும். அதே சமயம் மனம் சிறிது ஓய்வையும் உணர்ச்சி பாதுகாப்பையும் தேடும். நேர்மறையான எண்ணங்களை கையில் பிடித்துக்கொண்டு சரியான நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் பயனுள்ள மற்றும் ஆழமான உறவுகள் உருவாகும் வாய்ப்பு மிக அதிகம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று யாரையும் எளிதில் நம்பாதீர்கள். குறிப்பாக வெளிநாட்டு நிறுவனங்கள் அல்லது சர்வதேச வாய்ப்புகள் தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது ஒவ்வொரு படியையும் நிதானமுடன் சிந்தித்து வையுங்கள். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில ஒரு இனிமையான செய்தி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அது உங்களின் மனதை மேலும் எழுச்சியுடன் நிரப்பும். ஆரோக்கியத்தை பற்றி பேசும்போது, தற்போது நீங்கள் வழக்கமான உடற்பயிற்சியில் மிகவும் உற்சாகமாக இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் உடலையும் மனத்தையும் சமநிலையில் வைத்திருக்க அந்த முயற்சியை தொடர்வது அவசியம். தினசரி சிறிய நடவடிக்கைகள், சாதாரண நடைபயிற்சி அல்லது சுலபமான உடற்பயிற்சி கூட உடல் நலத்துக்கு நீண்டகால பயன்கள் தரும். மேலும் உங்கள் தினசரி சக்தியையும் மனநிலையையும் மேம்படுத்தும். இன்று அந்த முயற்சியில் சிறிய வெற்றிகளையும் அனுபவித்து உங்கள் ஆரோக்கியத்தை நிலைத்து வைக்கும் பாதையில் நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் மனதின் ஆழமும் பகுப்பாய்வு திறனும் கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை நிலுவையில் உள்ள அல்லது முடிக்கப்படாத எந்த வேலையையும் முடிப்பதாகும். ஏனெனில் சுகர்ம யோகம் உங்கள் முயற்சிகளுக்கு சரியான திசையை கொடுக்கிறோம் மற்றும் முடிக்கப்படாத பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது முக்கியமான பணி, எந்த ஒரு தகவல், ஆவணம், திட்டம் அல்லது முடிவையும் பற்றி ஆழமான ஆராய்ச்சி செய்வது. குறிப்பாக மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடம் பிஎம்க்கு பிறகு. ஏனெனில் கேட்டை நட்சத்திரம் மறைக்கப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் திறனை அதிகரிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது வேலை, உறவுகள், கூட்டாண்மைகள் அல்லது உரையாடல் தொடர்பான விஷயங்களை அமைதியான மனதுடன் கையாள்வது. ஏனெனில் வெள்ளிக்கிழமையின் அதிபதியான சுக்கிரன் அன்பு மற்றும் நல்லிணக்கத்துக்கான காரணியாக இருக்கிறார். மேலும் இன்றுக்கும் உரையாடல் மூலம் பல சூழ்நிலைகள் மேம்படக்கூடும். நான்காவது அத்தியாவசியமான பணி, உங்கள் ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துவது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் சாதனா, பிரார்த்தனை அல்லது யோகா இந்த மனத்தெளிவு கொடுக்கும். இதனால் நாள் முழுவதும் முடிவுகளை மிகவும் எளிதாக எடுக்க முடியும். இன்றுக்கு தவிர்க்க வேண்டிய நான்கு பணிகள். முதலாவதாக காலை பத்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரையிலான ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும் பயணத்தையும் பரிவர்த்தனையையும் அல்லது முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தடைகள் மற்றும் தவறான திசையில் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக மத்தியம்.
இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு யமகண்ட காலத்தில் எந்த ஒரு சர்ச்சை, விவாதம் அல்லது உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைகளிலிருந்தும் முற்றிலுமாக தவிர்க்கவும். ஏனெனில் இன்று விருச்சிக சந்திரன் உணர்ச்சிகளை தீவிரப்படுத்தக்கூடும். மேலும் ஒரு சிறிய விஷயம் கூட பெரிய வடிவத்தை எடுக்கலாம். மூன்றாவதாக, இன்று யாரையும் அதிகமாக நம்பி தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது திட்டங்களையோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் கேட்டை நட்சத்திரத்தின் ஆரம்ப தாக்கத்தில ரகசியம் மீறப்படலாம் அல்லது உங்கள் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்படலாம். நான்காவதாக, எந்த ஒரு பெரிய முடிவையும் கொள்முதல், முதலீடு, கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பது, வேலை மாற்றம் அவசரமாக எடுக்க வேண்டாம். ஏனெனில் ராட்சச ஆனந்தாதி யோகம் மற்றும் விருச்சிக சந்திரன் இணைந்து மனதில் உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இதனால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் வருத்தத்தை அளிக்கக்கூடும். நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பஞ்சாங்கத்தின்படி நிதி விஷயங்களில் ஆழ்ந்த புரிதல், பகுப்பாய்வு மற்றும் சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளால் இன்றைக்கு நன்மை பயக்கும். சந்திரன் நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பதால் பணம் தொடர்பான ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் மதியம் ஒன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கம் ஆராய்ச்சி அடிப்படையிலான நிதி முடிவுகளை வலுப்படுத்தும். இன்று பழைய அல்லது தேங்கிய பணத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. எனவே யாரிடமிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர வேண்டுமோ அவர்களுடன் பேசுவது நன்மை பயக்கும். சுகர்ம யோகம் காரணமாக நிதி திட்டமிடல், பட்ஜெட், இஎம்ஐ அல்லது வணிகச் செலவுகளை மறுசீரமைப்பதும் வெற்றியை தரும். மேலும் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான உரையாடல் நீண்ட காலத்துக்கு லாபம் தரக்கூடும். இருப்பினும் ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை, முதலீடு அல்லது முக்கியமான பணம் தொடர்பான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தாமதம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். உணர்ச்சிகளின் அடிப்படையிலான ஆபத்தான முதலீடுகள், கடன் கொடுப்பது அல்லது வாகனம் அல்லது சொத்து போன்ற பெரிய கொள்முதல்களை மேற்கொள்வது இன்னுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒட்டுமொத்தமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட நிதி முடிவுகள் இன்னும் லாபம் தரும். அதே சமயம் அவசரமான அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.